கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் சவுக்கு சங்கருக்கு ஆபத்து. என்ன ஆபத்து? உயிருக்கு ஆபத்து. இந்த ஆபத்தை சொன்னவரே வந்து சவுக்கு சங்கர் தாங்க. மருத்துவமனைக்கு வராரு. மருத்துவமனைக்கு வந்த சமயத்துல வந்து அங்க வந்து மீடியா ஃபுல்லா வந்து அவர் கவர் பண்றாங்க. கவர் பண்ணும்போது சுத்துக்கும் போலீஸு அவங்க வந்து மீடியா கவர் பண்ணுது. அவர் அங்கிருந்து வரும்போதே எனக்கு வந்து கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் ஆபத்துங்க, என் உயிருக்கு ஆபத்து, என் கையில க கட்டு போட்டிருக்கேன், மாவு கட்டு போட்டிருக்கேன், என்னை வந்து பத்து போலீஸ் சேர்ந்து அடிச்சாங்க, அடிச்சு என் கையை உடச்சிட்டாங்க, இது காரணம் வந்து செந்தில்குமார் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனார். இதை சொல்லிக்கிட்டே போனதான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கு, சவுக்கு சங்கருக்கு உயிருக்கு ஆபத்தா அப்படிங்கிற ஒரு விஷயம். அது ஒண்ணு ஒரு பக்கம் வரைக்கும் இருந்தா, இன்னைக்கு இந்த சவுக்கு சங்கருக்கு இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தா இது வந்து மற்ற சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்ற பல பேருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலா, அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு வார்னிங். ஏன்னா சாம்பிள் காட்டும்ல, அந்த சாம்பிள் தான் வந்து சவுக்கு சங்கர். நீங்க யாராச்சும் வந்து திமுக அரசவோ கடுமையாக விமர்சனம் செய்தால் சவுக்கு சங்கருக்கான நிலைமை தான் உங்களுக்கு அப்படின்ட்டு சொல்லாம சொல்றாங்களா அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு எல்லா ஒரு இடத்துலையும் கேள்விக்குறியா எழுது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். நம்ம video வந்து லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் இருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, அதில் மறக்காம நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் சவுக்கு சங்கருக்கு ஆபத்து இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். சவுக்கு சங்கரை வந்து நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. நீதிமன்றத்துக்கு காவல்துறை அழைச்சிட்டு போய் எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் காவல் எடுத்து விசாரிக்கணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல காவல்துறை கேட்குது. நீதிமன்றமும் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுக்குறேன் அப்படின்னா எடுத்து விசாரணை பண்றதுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நேரம் வந்து அவர் வந்து ஒரு நாள் முடிஞ்ச உடனே நேரம் வந்து நீதிமன்றத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க விசாரணை கொண்டு போகிறதுக்கு போது வந்து மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. மருத்துவமனையில் வந்து அவர் கை உடஞ்சிருக்கு, அதாவது கை உடஞ்சி எலும்பு உடஞ்சிருக்கு அப்படின்னோம்னா அவங்க ஒரு மாவு கட்டை போட்டு அவர் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரும்போது அவர் மீடியா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுறாங்க. கவர் பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என் உயிருக்கு ஆபத்து, கோயம்புத்தூர்ல வச்சு நீ போட்டு தள்ள போகிறாங்க, ஜெயிலுக்குள்ள வச்சு நீ போட்டு தள்ள போகிறாங்க, என் கையை உடச்சிட்டாங்க, பத்து போலீஸுங்க, பத்து போலீஸ் அடிச்சு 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 என் கையை உடச்சு, ஒரு கையை உடைக்கிறதுக்கு பத்து போலீஸா, சரி அடிச்சு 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 கையை உடச்சிட்டாங்க, என் உயிருக்கு ஆபத்து, இதுக்கு காரணம் ஃபுல்லாக வந்து அங்கே இருக்கிற செந்தில்குமார் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனாருங்க. பத்து போலீஸு சேர்ந்து அடிச்சா ஒரு மனுஷனுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
இதே இது வந்து வடிவேலு காமெடி தான். ஆனால் வந்து அவருக்கு எந்த விதமான சேதமும் இல்லை, நார்மலாக நடந்து தான் போகிறாரு. நார்மலாக நடந்து போகிறாரு. அவர் கையில் பார்த்தா கையில் மட்டும்தான் அடி, எலும்பு உடஞ்சிருக்கு. மற்றபடி உடம்புல உடம்புல எந்த காயமும் இல்லை, முகத்தில் எந்த காயமும் இல்லை. அவர் நடந்து போகும்போதே தெரியும், பத்து போலீஸ் சேர்ந்து அடித்தா அந்த உடம்புடைய நிலைமை எப்படி இருக்கும். அது சும்மாவே சொல்லுவாங்க, போலீஸ் அடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. போலீஸ் அடி வாங்கினால தான் தெரியும். ஆனால் இவர் நார்மலாக தான் நடந்து போகிறாரு. போகும்போதே வந்து சொல்லிட்டு போகிறாரு, கை மட்டும் தான் உடஞ்சிருக்கு. இந்த கை வந்து சிறைச்சாலையில் உடைச்சிருக்கலாம், இல்லை வந்து அந்த கார் விபத்து நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ கூட நடந்திருக்கலாம். ஆக மொத்தம் இவரை எனக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு போகிறாங்க. திடீர்னு வந்து ஒரு பிரபலமானவர், ஒரு பிரபலமான ஒரு யூடியூப் யூடியூப்பர் இவர் வந்து ஆபத்து வர அளவுக்கு, கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை அமைக்க முடியாது. கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் எனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு பிரபலமானவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்து கொடுக்குற அளவுக்கு அங்கே இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து சந்தேகம் தாங்க. இவர் எதுவும் சொல்லலாம், தன்னுடைய பாதுகாப்பு சொல்லலாம், இல்லை மக்கள்கிட்ட வந்து ஒரு விதத்தை வந்து ஒரு கிரியேட் பண்ணுறதுக்கா தனக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறது கூட சொல்லிட்டு போகலாம். இங்கே வந்து அவர், ஏன்னா அவர் உடல்நிலையை பார்த்தாலே தெரியும், அவர் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டாரா, பத்து போலீஸ் சேர்ந்து அடிச்சாங்களான்னு. ஆனால் அடித்ததுக்கான அறிகுறியே இல்லை. இருந்தாலும் மீடியா அப்படிங்கிறதுனால அவர் சொல்லிகிட்டே போறாரு. சொல்லிட்டு போனாலும் இன்னைக்கு வந்து அவருக்கு ஆபத்து அப்படிங்கிறது வந்து குறைவு தாங்க. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு லாக்அப் டெத்து நடந்தாலே பல விமர்சனங்களுக்கு ஆளுங்கட்சி வந்து ஆளாக்கப்படும். நீதித்துறையும் சரி காவல்துறையும் சரி பதில் சொல்ல வேண்டியது வரும். இவர் பிரபலமான யூடியூபர் அப்படிங்கிறதுனால இவருக்கான ஒரு ஆபத்து அப்படின்னா இவர் உள்ள வச்சு கொலை பண்ண போறாங்க, என் சோழியை முடிக்க போறாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அப்படி நடந்தால் இது எந்த அளவு ஒரு விபரீதத்தை கொண்டு போகும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். இது விசாரணை அப்படின்னு வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான வழக்குகள் கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க, மற்ற ஆறு வழக்குகள் மேலே பதிஞ்சிருக்கு. அந்த ஆறு வழக்குகள் வந்து அவர் தப்பிச்சு வர்றதே ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் ஆகும். அப்படி ரொம்ப வருஷம் ஆகும்போது இவருக்கு எதுக்கு உயிருக்கு ஆபத்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, இவர் விளம்பரத்துக்கு தான் வந்து என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிற விஷயம் தெரியும். சரி, இவருக்கு வந்து ஆதரவு கொடுத்து எந்த யூடியூபர்ஸும் வரலையே அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இவருடைய வார்த்தைகள் அப்படி ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, ஒரு அரசியல்வாதியை விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, ஒரு கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, இவர் போய் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. எந்த விதமான ஆதாரமும் கிடையாம பெண் காவலர்களை போய் அவமானப்படுத்தும் போது அதுக்கு யாருமே வந்து ஒத்துழைப்பு கொடுத்து வரமாட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார் சவுக்கு சங்கர். அதே மாதிரி அவர் வந்து இன்னைக்கு பலது வருது, அவருக்கு கள்ளக்காதலி இருக்காங்கன்னு ஒரு ஆள் சொல்லுது, நூறு ரூபா பணம் இருக்குன்னு சொல்லுது, பல விதங்கள் இருக்கு. அது வரும் காலங்களில் தான் வந்து அதெல்லாம் எந்த அளவு உண்மை, இவர் ஒரு நேர்மையான யூடியூபரா இல்லை பணத்தை வாங்கிட்டு இவர் வந்து இந்த மாதிரி பண்ணாரா அப்படிங்கிற விஷயம் வந்து நீ அடுத்தடுத்த காலகட்டங்களில் தான் தெரியும். சரி, இந்த அளவு வந்து சவுக்கு சங்கரை நெருக்கடிக்கார் பண்ண காரணம் என்ன?
எல்லா பேரும் வந்து விமர்சனம் பண்றாங்க. நிறைய பேர், நிறைய யூடியூபர்ஸ், அதாவது பல கட்சியில இருக்காங்க. நாம் தமிழில் இருக்கிற யூடியூபர்ஸ் நிறையா இருக்காங்க, அதிமுகவில் இருக்கிறவங்க இருக்காங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பேரும் விமர்சனம் பண்றாங்களே, ஏன் சவுக்கு சங்கரை மட்டும் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து காரணம் வந்து இதுதான், பெண் காவலரை தவறாக பேசுனது. ஆனா இங்க வந்து பொறி போட்டது பல நாள் ஆச்சு. எப்படா சவுக்கு சங்கர் சிக்குவாரு அப்படின்னு சொல்லி பொறி போட்டு வலை போட்டு பிடிச்சிருக்கு. இப்ப வந்து இவர்னால வந்து மற்ற யூடியூபர்ஸுக்கு வந்து பயமுறுத்துற மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கருடைய நிலைமையை பாருங்க. இந்த நிலைமை உங்களுக்கு வரலாம், மற்ற திமுக அரசை விமர்சிக்கிற எல்லோருக்கும் வரும், பார்த்துங்க. இன்னைக்கு அவர் படுற பாட பார்த்துங்க. அவர் சாதாரண கேஸுக்கு தான் போ போயிருக்காரு. அவதூறு அவதூறு பேசி பேசுனதுக்கு தான் போயிருக்காரு. அவர் மீது எத்தனை வழக்குகள் பதிஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? அவர் சொன்ன காரணம் வந்து பெண் காவலரை அவமானப்படுத்தி தரைக்குறவா பேசுனது. ஆனால் கஞ்சா வழக்கு போயிருக்கு, இன்னும் பல வழக்குகள் போய் ஆறு வழக்குகள் நிற்கிது. அதே மாதிரி தான் உங்களுக்கும், நீங்கள் விமர்சனம் பண்ணுறதை குறைச்சிக்குங்க, இல்லை நிறுத்திக்குங்க, ஓடிக்குங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு பயமுறுத்துகிற வேலை அப்படின்னு சொல்லி பல பேர் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் நெட்டிசன்களும் சரி, பல அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, அரசியல்வாதிகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய நிலைமை பார்த்த உடனே திமுகவை கடுமையாக பேசுகிற பல பேர் வந்து நம்மளுக்கு இதே நிலைமை வந்துட்டா எதுக்குன்னு சொல்லி ஒதுங்குறதுக்கான வழிகள் நிறையா இருக்கு. அதே மாதிரி இல்லை நான் என்ன பயமுறுத்தினாலும் சரி நான் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றவங்களுக்கு இதே நிலைமை அடுத்தடுத்து அவங்களுக்கு ஒரு பொறி போட்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இனி அடுத்தடுத்து சம்பவங்கள் வரும்போது எத்தனை பேர் உள்ள போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஃபேஸ்புக்கு மற்ற விஷயங்களை வந்து திமுக அரசை வந்து மீம்ஸ் போட்டு பண்ணவங்க நிறையா இருக்காங்க. சில பேர் அவங்க வந்து யூடியூபர்ஸ் கிடையாது, எதுவும் கிடையாது, சாதாரண ஃபேஸ்புக்கு பயனாளி தான். அவங்க வந்து சில மீம்ஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மீம்ஸ்க்கே வந்து தூக்கி உள்ளே வச்சாங்க. தூக்கி உள்ளே வச்ச அவங்களுக்கே இந்த நிலைமைனா நீ அடுத்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ், ஏன்னா இவங்க பின்புலம் இருக்குது. யூடியூபர்ஸ் பண்ணால் தனிப்பட்ட ஆளாக இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு கட்சி பின்புலமாக இருக்குது. இப்போ பாரதிய ஜனதா வந்து ஒரு யூடியூபர்ஸ் பின்புலமாக இருக்கும், இல்லை நாம் தமிழர் கட்சி இருக்கும், இல்லை அதிமுக கட்சி இருக்குது, இப்படி பின்புலம் இருக்கிறதுனால யாரையும் வந்து டக்குன்னு தூக்கி உள்ளே வைக்க முடியாது. ஆனால் இதே இது வந்து சாட்டை துரைமுருகன்லாம் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு போத தூக்கி உள்ளே வச்சிருந்தாங்க, குண்டாசில் தூக்கி உள்ளே வச்சிருந்தாங்க. இதே தான் இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய நிலைமை குண்டாசில் தூக்கி உள்ளே போகிற நிலைமையில இருக்குது. நான் அன்னைக்கு சாட்டை துரைமுருகன் வந்து கன்னியாகுமரியில் நடந்த ஒரு கல்லை கடத்திட்டு போகிறது, கல்லை வெட்டி கேரளா கடத்திட்டு போகிறாங்கன்ற விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. அதனால வந்து அன்னைக்கு அவதூறாக பேசினாங்கன்னு சொல்லி அன்னைக்கு தூக்கி ஒன்றரை ஒரு வருஷத்துக்கு மேலே தூக்கி உள்ளே வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்தாலும் இன்னைக்கு வந்து பத்தாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து இன்னும் கடுமையாக பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளங்களை பேசுகிறாங்க. இது வந்து திமுக அரசு செய்கிற வேலையா இல்லை காவல்துறை தான் திமுக அரசு சொல்லி செய்யுதா அப்படிங்கிற விஷயம் வந்து மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். தெரிந்தாலும் பல பேர் வந்து பேசுறதுக்கு யோசிக்கிறாங்க.